பயத்தை ஓவர் கம் பண்றதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், திமிரு. திமிரு தான் பயத்துக்கான தெளிவு கொடுக்கும். என்ன ஆனாலும் ஒரு கை பார்த்துடலாம்.
யாரும் பார்த்து நின்னு பேச நின்னு கொடுத்ததில்ல, நீயும் வந்து பார்த்தது. கண் மறைச்சு போற புள்ள முன்னழைச்சது யாரும் இல்ல.
ஹலோ காய்ஸ், நீங்கள் எப்படி வீடியோ பார்க்குற மாதிரி உங்கள் ஃபோட்டோ அல்லது உங்கள் ஃப்ரெண்டு ஃபோட்டோ வச்சு எப்படி எடிட் பண்ண பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுக்கு தேவையான அப்ளிகேஷன் ஆப் வந்து Alight Motion ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். Alight Motion ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் ஹோம் பேஜ் இருக்கும். ஹோம் பேஜ் வந்தோடனே தனிஷ் எடிட்னு கொடுத்துருப்பேன். அந்த தனிஷ் எடிட்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் இப்படி தான் இருக்கும். அதில் வந்துட்டு இப்போ ஃபுல் வீடியோ வந்து டுட்டோரியல் வந்து எப்படி எடிட் பண்ணுறது எல்லாம் போடல, இந்த இமேஜை மட்டும் எப்படி சேஞ்ச் பண்ணுறது மட்டும்தான் அந்த டுட்டோரியலில் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் சொன்னீங்கன்னா இதை எப்படி எடிட் பண்ணுறது, இந்த 3D எப்படி இது பண்ணுறதுலாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறேன், ஓகேங்களா? இப்போ ஒரு இமேஜ், இப்போ இந்த இமேஜ் வச்சுருக்கீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டு ஃபோட்டோ இப்போ அந்த இடத்துல வரணும்னா என்ன பண்ணுன்னா கிளிக் பண்ணிக்கணும். வந்துட்டு ஃபஸ்ட்டாக ஒரு இமேஜ் இருக்குது. இப்போ இந்த இமேஜில் வந்துட்டு இப்போ இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த கேமரான்னு ஒன்று இருக்கும். அந்த கேமரா ஆஃப் பண்ணிங்கன்னா இப்படி அந்த 3D இல்லாமல் நார்மலாக இருக்கும். இந்த கேமரா இந்த ரைட் சைடை தொட்டுட்டு இந்த பாக்ஸ் மாதிரி கட்டை மாதிரி இருக்குல்ல, அந்த ரைட் சைடில் அதை தொட்டுட்டு இந்த கேமரா தொட்டிங்கன்னா இப்படி அந்த 3D அந்த ஃபுல் ஸ்க்ரீனில் வந்து நிற்கிற மாதிரி நிற்கும். அதில் என்ன பண்ணால் உங்கள் பிடிச்சவங்க ஃபோட்டோ வச்சு நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வேறு இமேஜை சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். அதில் வந்துட்டு கலர் ஃபில் அப்படின்னு இருக்குல்ல, அதை தொட்டுக்கோங்க. அதை தொட்டுட்டு இங்கே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்டார் போட்டிருக்குல்ல, அதை தொட்டுக்கோங்க. ஸ்டார் போட்டுறதை தொட்டிங்கன்னா இப்போ நான் இந்த இமேஜை வச்சுக்கிறேன். இப்போ அந்த 3D effect வரதை காட்டுறேன் பாருங்க.
யாரும் பார்த்து நின்னு பேசவில்லை, காத்து நின்னு கொடுத்ததில்லை.
நெக்ஸ்ட்டு ஃபோட்டோ எப்படி வைக்கிறதுனா அதே மாதிரி தான் கீழே அந்த இமேஜ் தொட்டுக்கோங்க. இமேஜ் தொட்டு கலர் ஃபில் கொடுத்துட்டு ஸ்டாரை கொடுத்துருங்க. ஸ்டாரை கொடுத்துட்டு மறுபடியும் எந்த இமேஜ் வேணுமோ அந்த இமேஜ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த இமேஜ் எடுத்துக்கிறேன். நீங்கள் அந்த பாக்ஸ் எல்லாம், இந்த சின்ன சின்ன பாக்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ண தேவையில்ல, எல்லாமே நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த லெட்ரு, அந்த சாங்க்கு ஏற்ற லெட்ரு, அந்த இதெல்லாம் எதுவுமே நீங்கள் க்ரியேட் பண்ண தேவையில்ல, எல்லாமே நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நீங்கள் இமேஜை மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். இந்த பாக்ஸ் இருக்குல்ல, இந்த பாக்ஸ்லாம் தனித்தனியாக நாமளாக க்ரியேட் பண்ணி வச்சுருந்தது. அந்த பாக்ஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறது சொன்னால் கூட அதையும் க்ரியேட் பண்ண சொல்லிக்கலாம். இப்போ இந்த பேக்ரவுண்ட் வந்து தனியாக இருக்குது. இந்த பேக்ரவுண்ட் வந்து சேஞ்ச் பண்ணுறதுனால நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ இமேஜை சேஞ்ச் பண்ணுற இதெல்லாம் இமேஜை சேஞ்ச் பண்ணி.